சென்னை கிண்டி கத்திப்பாராவில் நேரு சிலை மற்றும் நெடுஞ்சாலைகளை ஆக்கிரமித்து பார்க்கிங் வசூல் செய்யும் தனியார் நிறுவனம். கேள்வி கேட்ட செய்தியாளர்களை மிரட்டும் ஊழியர்கள். சென்னையில் மிகவும் முக்கிய பொழுதுபோக்கு இடமாக சென்னை கிண்டி கத்திப்பாரா அர்பன் ஸ்கொயர் விளங்கி வருகிறது. இந்த பகுதியில் உணவகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு இடங்கள் அதிகம் உள்ளதால் பொதுமக்கள் மாலை வேளைகளில் குடும்பத்துடன் தினமும் இங்கு ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். இந்த பகுதியை தனியார் நிறுவனம் ஒன்று பராமரிப்பதற்காக டெண்டர் விடப்பட்டுள்ள நிலையில் சில பகுதிகளில் அனுமதிக்கப்பட்ட இடங்களில் வாகனங்களை நிறுத்தி கட்டணம் வசூலித்து வருகின்றனர். ஆனால் கிண்டி கத்திப்பாராவில் இருக்கக்கூடிய நேரு சிலை மற்றும் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடங்களில் இவர்கள் ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக பார்க்கிங் கட்டணம் வசூலித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி அங்கு வரக்கூடிய பொதுமக்களை இவர்கள் மிரட்டுவதும் இல்லாமல் தரக்குறைவாகவும் பேசி வருகின்றனர். இங்கு குடும்பத்தினர் அதிகம் வருவதால் பிரச்சனை எதற்கு என அமைதியாக சென்று விடுகின்றனர். இந்நிலையில் கிண்டி கத்திப்பாராவில் இருக்கக்கூடிய நேரு சிலையை சுற்றியும் இவர்கள் வேலி அமைத்து பார்க்கிங் கட்டணம் வசூலித்து வந்தனர். இதனை அறிந்த காங்கிரஸ் கட்சியினர் வேறு சிலையை சுற்றி வாகனங்களை நிறுத்தக்கூடாது என கூறிய நிலையில் சில நாட்கள் அவர்கள் அங்கு தடுப்புகளை நீக்கி பார்க்கிங் கட்டணம் வசூலிப்பதை நிறுத்தியிருந்தனர். இந்நிலையில் நெடுஞ்சாலையில் செய்தியாளர்கள் நிறுத்தி வைத்திருந்த வாகனங்களுக்கு பார்க்கிங் கட்டணம் கேட்டனர். இது குறித்து செய்தியாளர்கள், இது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடம், இங்கு நீங்கள் எப்படி பார்க்கிங் வசூல் செய்யலாம், சட்டப்படி போக்குவரத்து காவல்துறையினர் தானே நோ பார்க்கிங் கட்டணம் வசூலிக்க வேண்டும் என கேட்டதற்கு, இது எங்களிடம் என்னிடம் நீ கேள்வி கேட்காதே, காவல்துறையை கூப்பிடுகிறேன் என செய்தியாளர்களை அவர் மிரட்டினார். சில அதிகாரிகள் இவர்களுக்கு துணை இருப்பதால் இவர்கள் தொடர்ந்து பொதுமக்களை இவ்வாறு மிரட்டி வருகின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுபோன்று சட்டவிரோதமாக பார்க்கிங் கட்டணம் வசூல் செய்து பொதுமக்களை மிரட்டும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
உங்களுக்கு வந்து பர்மிஷனே கிடையாது, நீங்க எப்படி கலெக்ட் பண்ணுவீங்க?
ஹைவேஸ்ல எப்படி சார் உங்களுக்கு கொடுப்பாங்க கான்ட்ராக்ட்?
எது ஹைவேஸ் இது?
இது ஹைவே சார், இது ஹைவே
வண்டி போறதுக்கு மட்டும் தான் ஹைவேஸ், பார்க்கிங் பண்றதுக்கு ஹைவேஸ் கிடையாது.
அண்ணா உங்களுக்கு பார்க்கிங் அண்ணா இங்க பாருங்களேன், உங்களுக்கு
பார்க்கிங் அலௌடே
போறதுக்கு மட்டும் தான் ஹைவேஸ்.
பார்க்கிங் அலௌட் இல்லைன்றீங்க, அப்படியே பார்க்கிங் கொடுக்குறாங்க.
இல்லைங்கிறீங்க, அப்புறம் எப்படி டெண்டர் கொடுப்பாங்க?
எது?
பார்க்கிங் அலௌடே இல்லைங்கிறீங்க, அப்புறம் எப்படி டெண்டர் கொடுப்பாங்க?
சார்.
அது எப்படி டெண்டர் கொடுப்பாங்கன்னா
நாங்க நிப்பாட்டா எங்களை வந்து
Sir highways
no parking sir. இது நோ பார்க்கிங்ல இடம்
நோ
no parking, no
விடக்கூடாது.
பார்க்கிங்ல நீங்க எப்படி சார்
உங்களுக்கு
parking board
fine போடுவீங்க?
parking கொடுத்துருக்கோம் பாருங்க, அங்க
sir, no parking அங்க எதுவுமே இல்லையே.
இருக்குது போர்டு இருக்குது, அங்க பாருங்க போர்டு, இங்க பாருங்க போர்டு, எல்லா
எங்க எங்க எங்க
அப்ப no parking sir, no parking, no parking traffic follow பண்ண போறாங்க
இடத்துல போர்டு போட்டுருக்கு பாருங்க. அங்க பேரிகார்ட்ல போய் பாருங்க, நோ பார்க்கிங் இருக்கு
அண்ணா no parking
sir.
எல்லா இடத்துலயும் இருக்குது.
No parking traffic
no
traffic நீங்க எப்படி ஃபாலோ
follow பண்ண போறாங்க, நீங்க ஏன் ஃபாலோ பண்றீங்க?
பார்க்கிங் டிராபிக் ஃபைன் போடுவாங்கண்ணே. நீங்க யாருன்னு no
புரியல?
No parking traffic follow பண்ண போறாங்க.
parking traffic ஃபைன் போடுவாங்க.
அததாங்க டிராபிக் ஃபைன் இல்ல, எங்க இடத்துல விடாதீங்கன்ற நான்.
உங்க
ஆனா
எங்க இடத்துல
இடம்ன்றது என்ன
இது இது இது
உங்க இடம், உங்க இடம்,
அதுதான் நான் சொல்றேன்.
இது ஹைவே, இது ஹைவே.
நீங்க என்ன இடம் காட்டுங்க. நீங்க ஹைவே இது
உங்க இங்க
ஏங்க எல்லாத்துக்கும் நான் இடம் காமிச்சுன்னு
வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட்.
பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க.
இருக்கிறாருங்க. இதுதான் எங்க இடம், இதுதான் எங்க இடம் நாங்க சொல்ல முடியாது, புரியுதுங்களா?
நீங்க காமிக்க வேண்டாம் சார், இங்க பாருங்க
இந்த இடத்துல
காமிக்க வேணாம்.
பிரபு, இங்க பாரு, அவங்க ஏரியா பார்க்கிங்.
போடக்கூடாதுன்னா விட்டுடுங்க. நீங்க அதிகமா பேசுறதா ஹைவே பெட்ரோல் போய் பேசிங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
இங்க பாரு, ஏ இங்க பாருயா, இங்க பாரு, யோ யோ இங்க பாருயா, ஏ பாண்டி
வண்டி ஒழுத்தல பார்த்து 4 பேர்
அந்த விஷயம்
பாண்டி, அதான் பார்க்கிங் மார்க் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்க எங்க மார்க்கிங் இருக்கு? இது ஹைவே, ஒரே ஸ்ட்ரைட் ஹைவே.
அது வந்து நேரு சார் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது.
நீங்க என்ன யார் சொன்னது?
பண்ணிருக்கீங்களா ஹைவேஸ?
ஏன் இருடா, நேரு சிலைகிட்ட விடக்கூடாதுன்னு யார் சொன்னது?
இதெல்லாம் எது?
ஏன் நேரு சிலைகிட்ட விடக்கூடாதுன்னு யார் சொன்னது?
நேரு சிலையாண்ட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிஜேபியில இருந்து வந்து சொல்லியிருக்காங்க.
பிஜேபில இருந்து நேரு சிலை இருந்து விடக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
ஆமா, அங்க விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
அது வரைக்கும் தான் உங்களுக்கு இது, அவ்வளவுதான்.
பிஜேபி காங்கிரஸா?
ஆ சரி, அப்போ என்ன சொல்றது?
மீதி இதெல்லாம் எங்க கண்ட்ரோல் வரும்.
அவங்க விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பிஜேபியில் வந்து பிஜேபி வந்து சொல்றாங்களா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு?
காங்கிரஸ் சொல்றாங்க சார்.
காங்கிரஸ்.
ஆ, காங்கிரஸ் வந்து சொல்றாங்களா? அப்போ நீங்க ஏன் விட்டு வச்சிருக்கீங்க அங்க?
எது? இது அப்ரூவல் வெள்ளி சனி ஞாயிறுலாம்
ஐயா
அப்புறம் வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் தான் உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க. ஆமா ஆமா ஆமா
யார் கொடுத்தது? பிஎன்
இன்னைக்கு திங்கக்கிழமை
ஆமா.
வெள்ளி சனி ஞாயிறு யார் அப்ரூவல் கொடுத்தது?
மணி 12 தாண்டிடுச்சு.
ஒரு முன்னாள் பிரதமர்
புரியல.
ஒரு சரி, அப்ரூவல் யார் கொடுத்தது?
நேருஜி அவரோட
அப்ரூவல் யார் கொடுத்தது? வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் உள்ளான அப்ரூவல் யார் கொடுத்தது?
எங்க ஹெட் ஆஃபீஸ் தான் கொடுத்துருக்காங்க. பேசி அவங்க கொடுத்துருக்காங்க, அவங்க பேசியிருக்காங்க.
ஹெட் ஆஃபீஸ். அப்போ வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் தான் உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்களா? அப்போ மற்ற நாள் கொடுக்கல.
அப்படிலாம் கிடையாது, எல்லா நாளும் எங்களுக்கு கான்டாக்ட் தான்.
இல்லை, நான் இப்போ என்ன சொன்னீங்க?
இந்த இடத்துல போடக்கூடாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
வெள்ளி இல்லை, நான் என்ன கேட்குறேன், நான் என்ன கேட்குறேன், வெள்ளி சனி ஞாயிறு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
ம்.
மற்ற நாள் போட்டுக்கோன்னு யார் சொன்னது? உங்கள் ஆஃபீஸ். அப்புறம் எப்படி நீங்கள் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கீங்க, எடுத்துட்டு மற்றவன் வந்து விடக்கூடாதுன்னு சொன்னா நீங்கள் விடாம இருப்பீங்களா? இப்போ எங்ககிட்ட வந்து ரூல்ஸ் பேசுறீங்களே, யார் என்னன்னு பேசியிருக்காங்க?
பொலிட்டிக்கல் அது வந்து எங்க ஹெட் ஆஃபீஸ்ல அவங்க பேசியிருக்காங்க. சரிங்களா?
அப்போ நீங்கள் அப்போ அது வந்து சட்டவிரோத பார்க்கிங் தானே அது?
அவங்க பேசிக்கிறாங்க, அது எனக்கு தெரியாது என்ன பேசிக்கிறாங்கன்ட்டு. சட்டவிரோத பார்க்கிங் கிடையாது.
அப்போ சட்டவிரோத பார்க்கிங்னா நீங்கள் எல்லா டைமும் விட வேண்டியது தானே?
அவங்க பேசி அவங்க முடிவு எடுத்து அவங்க பேசி அவங்க முடிவு எடுத்திருக்காங்க.
சார், அதாவது
சரிங்களா?
ஆ
அவங்களோட அது முடிஞ்சிச்சு.
நெடுஞ்சாலைத்துறை வந்து நீங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுவீங்களா?
ஆ இது ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு, நீங்கள்
எது? இது ஆக்கிரமெல்லாம்
நெடுஞ்சாலைத்துறை
மாட்டிக்கிட்டீங்க வாங்க.
கிடையாது.
இது என்ன சார் பண்ணிருக்கீங்க சார்?
இது வந்து நீங்க தப்பான முறையில பார்க்கிங் போட்டு போயிருக்கீங்க.
யார் சரி இல்லை, நான் தப்பான முறையில் பார்க்கிங்
நேரான முறையில பார்க்கிங் அங்க இருக்கு,
நெடுஞ்சாலையில
ஒரு நிமிஷம்
இங்க பார்க்கிங் இருக்கு, ரெண்டு இடத்துல பார்க்கிங் இருக்கு. இது நடுஞ்சாலையில நீங்க ஏன் சார் பார்க்கிங்
நீங்க எதுக்கு சார் இது வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கீங்க?
இல்லை சார்,
போடுறீங்க?
எங்க
நெடுஞ்சாலைன்னு வந்து சரி போலீஸை வர
பப்ளிக் இடத்துல தான் நீங்க
காவல்துறை கேட்பாங்க சார்.
சொல்லுங்க, அவங்க வந்து
நீங்க
பார்க்கிங் போட்டுட்டு இருக்கீங்க.
சொல்லட்டும்.
காவல்துறையா சார்? நீங்க காவல்துறையா?
காவல்துறை கிடையாது, காவல்துறை மாதிரி தான் எங்க இடத்துல நாங்க இது பண்ணிட்டு இருக்கோம்.
இது உங்க
யாரு இது?
புரியுதுங்களா?
உங்க இடமா?
இடம் கிடையாது, இது உங்க இடமா?
ஆமா, எங்க இடம்
இது
இது
தான் சார் இது பார்க்கிங்.
ஏ உங்க இடமா?
நெடுஞ்சாலை, இது நெடுஞ்சாலை, இது நெடுஞ்சாலை சார்.
நடுஞ்சாலை கிடையாது சார் இது. இது பாருங்க, போட்டுருக்கு பாருங்க.
எங்க உங்க இடமா இது?
இது நெடுஞ்சாலை.
போர்டு போட்டுருக்கு பாருங்க. அங்க அங்க
ஆ
எது சார்?
பேரிகேட்ல போய் பாருங்க, நோ பார்க்கிங் எல்லாமே போட்டிருக்கு பாருங்க.
ஏ பாண்டி, ஒரு நிமிஷம் என்னது இது நெடுஞ்சாலைன்றீங்க, நெடுஞ்சாலை உங்ககிட்ட கொடுத்துறாங்களா? இந்த இடத்துல போலீஸ் தான் ஃபைன் பண்ணணும், நீங்க எப்படி ஃபைன் போடுவீங்க வந்து?
எது சார்?
இங்க போலீஸ் தானே ஃபைன் பண்ணணும், நீங்க எப்படி ஃபைன் பண்ணுவீங்க?
எங்களுக்கு ரூல் கொடுத்துருக்காங்க சார்.
நீ யாரு கொடுத்த? இப்போ போலீஸ் வராப்புல நான் கொடுத்துருங்க, நீங்க வந்துட்டாரு, நீங்க வராரு வர, நானே கேட்குறேன், வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வரட்டும்.
சிஎம்ஆர்ல இருந்து எங்களுக்கு ரூல். அதான் நான் கூப்பிடுறேன், அதை தான் நானும் தான் கூப்பிடுறேன். வராரு, ஹைவே பெட்ரோல் தான் வராரு, வந்து பேசிக்கலாம் விடுங்க.
நீங்க போலீஸும் ரெக்கார்ட் பண்ணுங்க ஃபோனு, சரிங்களா?
ஆமா, நீங்க வீடியோ.
வரட்டும், அவரும் பேசுவோம், அவரும் ரெக்கார்ட் பண்ணுவோம்.